வணக்கம். தற்போது 4.1 டிரில்லியன் முதல் 4.2 டிரில்லியன் வரை உள்ளது இந்தியாவின் ஜிடிபி. நடப்பு நிதியாண்டின் முடிவில் இந்தியாவின் ஜிடிபி 4.2 டிரில்லியனாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. அவ்வாறு 4 டிரில்லியன் அமெரிக்க டாலர் அளவை கடந்த ஜிடிபி உள்ள உலகில் விரல் விட்டு எண்ண முடிந்த நாடுகளில் ஒன்றாக இந்தியா மாறியுள்ளது. இதற்கு முன்பு இந்த அளவை தொட்டுள்ளது அமெரிக்கா, ஜப்பான், ஜெர்மனி, சீனா ஆகிய நாடுகள்தான். தற்போது உலகின் ஐந்தாவது பெரிய பொருளாதாரத்தை கொண்டுள்ள இந்தியா 2025இல் நான்காம் இடத்திற்கு முன்னேறும். இந்திய அரசு முதலில் 5 டிரில்லியன் அமெரிக்க டாலர் ஜிடிபியை தொட வேண்டும் என்று முயற்சி செய்து வருகிறது. அடுத்த 2 ஆண்டுகளுக்குள் இந்தியா 5 டிரில்லியன் அமெரிக்க டாலர் என்ற ஜிடிபி அளவை தாண்டிவிடும் என்று பொருளாதார வல்லுநர்கள் கணக்கிடுகிறார்கள். தொடர்ந்து 2027இல் உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார சக்தியாக இந்தியா மாறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. முன்பு 2029இல் இந்தியா உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார சக்தியாக மாறும் என்று எதிர்பார்க்கப்பட்டது என்றாலும் அதற்கு முன்பாகவே மூன்றாவது பெரிய பொருளாதார சக்தியாக இந்தியா மாறிவிடும். 2030 ஆகும்போது 10 டிரில்லியன் அமெரிக்க டாலர் ஜிடிபி உள்ள நாடாக இந்தியா மாறும் என்று இப்போது மதிப்பிடப்படுகிறது. அதேபோல உலகளாவிய முதலீட்டாளர்களால் இந்தியாவை தவிர்க்க முடியாது என்று நியூயார்க்கை மையமாக கொண்டு இயங்கும் ஜெஃபரிஸின் ரிப்போர்ட்டில் கூறப்பட்டுள்ளது. ஜிடிபி விஷயத்தில் தொடர்ந்து மிகச்சிறந்த வளர்ச்சியை அடைந்து வரும் ஒரு நாடாக மாறியுள்ளது பாரதம். இந்தியாவின் பொருளாதார சீர்திருத்த நடவடிக்கைகளும் பன்னாட்டு அரசியல் சூழலுமெல்லாம் இந்தியாவிற்கு சாதகமாக உள்ளன. தற்போது நாடு ஆண்டுக்கு 7% வளர்ச்சியுடன் முன்னேற்றமடைகிறது. அத்தகைய வளர்ச்சிதான் உலகின் 10வது பெரிய ஜிடிபி உள்ள நாடாக இருந்த இந்தியா 5வது இடத்திற்கு முன்னேற காரணமாக அமைந்துள்ளது. பொருளாதார மந்தநிலை நிலவும் ஜப்பான் மற்றும் ஜெர்மனியை முந்தி 2-3 ஆண்டுகளில் மூன்றாவது பெரிய பொருளாதார சக்தியாக இந்தியா நிச்சயம் மாறிவிடும். அந்த வகையில் 10 டிரில்லியன் ஜிடிபி உள்ள ஒரு நாடாக 2030இல் இந்தியா மாறும் என்று கூறப்படுகிறது. தற்போது 27 டிரில்லியன் அமெரிக்க டாலர் ஜிடிபியுடன் உலகின் மிகப்பெரும் பொருளாதார சக்தியாக அமெரிக்கா தான் உள்ளது. 18 டிரில்லியன் அமெரிக்க டாலர் ஜிடிபியுடன் சீனா இரண்டாம் இடத்தில் உள்ளது. அமெரிக்காவும் சீனாவும் இப்போதுள்ள அளவு ஜிடிபியை அடைய எடுத்துக்கொண்ட கால அளவை விட மிக குறைவான கால அளவிலேயே இந்தியா 10 டிரில்லியன் டாலர் ஜிடிபியை தாண்டிவிடும். அதன் தொடர்ச்சியாக அதிவேகத்தில் நாடு முன்னேற்றமடையும் என்று பொருளாதார வல்லுநர்கள் கூறுகிறார்கள். அதையேதான் அமெரிக்காவின் ஜெஃபரிஸ் பதிவு செய்துள்ளது. அடுத்த 7 ஆண்டுகளுக்குள் இந்திய பங்குச்சந்தை 8 முதல் 10% வரை நேட்டத்தை அடையும் என்று குறிப்பிடுகிறது ஜெஃபரிஸ் ரிப்போர்ட். வரும் ஆண்டுகள் இந்தியாவின் வளர்ச்சிக்கு வழி அமைத்துக் கொடுக்கும் ஆண்டுகளாக இருக்கும் என்பதையே இது உணர்த்துகிறது. இந்தியா ஒரு ஏழ்மை நாடு என்ற நிலையில் இருந்து வளரும் நாடு என்ற நிலைக்கும், இப்போது வளரும் நாடு என்ற நிலையிலிருந்து வளர்ச்சி அடைந்த நாடு என்ற நிலைக்கும் அதிவேகத்தில் முன்னேறுகிறது என்னும்போது ஒவ்வொரு இந்தியருக்கும் அது மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயம்தான்.
2047இல் இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றுவோம் என்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி கூறியபோது பலர் அதில் சந்தேகம் கொண்டிருந்தார்கள். ஆனால் எந்த சந்தேகமும் வேண்டாம், மோடி சொன்ன 2047க்கு முன்பாகவே பாரதம் வளர்ச்சியடைந்த நாடாக மாறும் என்று பல வல்லுநர்களும் பல்வேறு சர்வதேச அமைப்புகளும் கூறுகிறார்கள். காரணம், எல்லா வகையிலும் இந்தியாவிற்கு சாதகமான ஒரு காலகட்டமாகும் இது. உள்நாட்டில் மோடி அரசு மிக வலிமையான ஒரு அரசாக உள்ளது. வெளியில் சீனா எதிர்கொள்ளும் பிரச்சனைகள், உலக நாடுகளின் சீனாவை தவிர்த்துவிட்டுள்ள நகர்வுகள் எல்லாம் அப்படியே இந்தியாவிற்கு சாதகமாக மாறுகின்றன. இந்திய அரசின் சிறந்த திட்டங்களும் இந்தியாவில் இளைஞர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருப்பதும் இந்தியாவை மேலும் வளமடைய செய்து உயர்த்தும் முக்கியமான விஷயங்களாக உள்ளன. அப்படியாகும்போது இந்தியாவின் வளர்ச்சியை இனி எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. இந்த நாட்டு மக்கள் மட்டும்தான் நல்லதை சிந்திக்க வேண்டும். நீண்ட காலம் இந்த நாட்டை ஆண்டு வீணடித்திருந்த கட்சிகளையும் குடும்பங்களையும் மேலும் மேலும் பலவீனமடையச் செய்து நரேந்திர மோடி போன்று நாட்டை ஆளவும் வளர்த்து கொண்டு வரவும் முடிந்தவர்களைத்தான் ஆதரிக்க வேண்டும் இந்நாட்டு மக்கள் ஒட்டுமொத்தமாக. காரணம், ஒரு கட்சி ஆட்சி செய்தால் மட்டுமே வளர்ச்சி திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்த முடியும். அவ்வாறு இந்த நாட்டை நேசிக்கவும் வலிமையான நாடாக உயர்த்தவும் தனிப்பெரும்பான்மை பெறும் விதத்தில் மக்களின் நம்பிக்கையை பெறக்கூடியவர்கள் இந்த நாட்டை ஆளலாம். தற்போது அத்தகைய கட்சியாக பாஜகவும் தலைவராக நரேந்திர மோடியும் இருப்பதால் தான் அவர்களை மக்கள் மீண்டும் மீண்டும் ஆட்சியில் அமர்த்துகிறார்கள். பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையில் இந்தியா மேலும் மேலும் வளர்ச்சியடைந்து உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த நாடாக மாற வேண்டும் என்பதே நமது எண்ணமாகும்.